வணக்கம் நண்பர்களே, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு அப்டேட் ஆஸ் வெல் அஸ் யூஸ்ஃபுல்லான ஒரு அப்டேட் தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் பொறுத்தவரையும் எப்படி படிக்கணும் அப்படின்றத ஷார்ட்டாக சொல்லிடுறேன் பாருங்கள். தமிழ் பொறுத்த வரைக்கும் நமக்கு புக் வைஸும் படிக்கணும், சிலபஸ் வைஸும் படிக்கணும், ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் பார்த்தாங்க. அதில் பர்டிகுலராக நியூ புக் வந்து நம்ம படிக்கிறப்ப புக் வைஸ் படி ஃபஸ்ட்டு படிச்சிடணும். அப்படியே ஏழு வயசு படிச்சிடணும். ஏழு வயசு படித்து முடிச்சுட்டு சிலபஸ் வைஸும் நம்ம வந்து படிக்கணும். சிலபஸ் வைஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். அந்த வகையில் நமக்கு சிலபஸ் வைஸாக நமக்கு என்னென்ன டாபிக்ஸு ஓல்டு புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத ஒரு அனலைஸ் பண்ணி அதுக்காக ஒரு பிடிஎஃப் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணி இப்போ கொடுத்துருக்கேன். ஸோ என்ன சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ சிலபஸ் வைஸு தமிழ்னுடைய ஓல்டு புக்கு, இப்போ நியூ புக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுல்லாகவே படித்து ஆகணும். At the same time syllabus ரிலேட்டடான டாபிக்ஸு ரொம்ப கேர் எடுத்து படிக்கணும், ஒரு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு புக் பொறுத்த வரைக்கும் தமிழில் சிலபஸ் ரிலேட்டடான டாபிக்ஸ் மட்டும் படித்தா போதும். ஓல்டு புக்கில் தமிழ் பொறுத்த வரையும் சிலபஸ் ரிலேட்டடான டாபிக்ஸ் மட்டும் படித்தா போதும். அப்போ சிலபஸ் ரிலேட்டடான டாபிக்ஸு ஓல்டு புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத நமக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சிலபஸ் ரிலேட்டடாக இங்கே வந்து கொடுத்துருக்கேன். அதில் அந்த ஓல்டு புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்றத அடுத்த காலமில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு வந்து பகுதி ஆ இலக்கியம் மட்டும்தான் இந்த பதிவில் நான் கொடுக்குறேன். பகுதி இ வந்து வந்து ப்ரிப்ரேஷன் ஆகிட்டுருக்கு, அலைன்மெண்ட் ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து செப்பரேட்டாக நான் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? இதில் வந்து திருக்குறள் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எங்கேயுமே வந்து இன்னும் வகுப்பு வந்து எடுக்கலை. ஸோ திருக்குறள் வந்து என்னென்ன குறள்கள் படிக்கணும், எந்தெந்த அதிகாரங்கள் படிக்கணும் அப்படின்றத நான் வந்து செப்பரேட்டாக வந்து நான் கொடுக்குறேன். திருக்குறள் மட்டும் செப்பரேட்டாக கொடுக்குறேன். சரிங்களா? அதுக்கடுத்து இரண்டு இரண்டாவது பகுதி அறநூல்கள், நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி நானூறு, அந்த நூல்கள் எல்லாம் கொடுத்துருக்கோம். அது ஓல்டு புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னா இப்போ சிக்ஸ்த்து செவனு எயிட்டு நைன் அப்படின்னு கொடுத்துருக்கிறது standard, sixth standard, seventh standard, eighth standard, ninth standard. Term இதில் க்ரீனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், term one, term two, term three அப்படின்னு கொடுத்துருப்பேன். ப்ளூவில் வந்து பார்த்திங்கன்னா அது எந்த யூனிட், யூனிட் ஒன்னா டூவா யூனிட் த்ரீயா அப்படின்றத வந்து கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி நைன்த் வரையும் இருக்கும். டென்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா unit one two term wise இருக்காது, unit one two three four five அப்படின்னு இருக்கும் டென்த்துக்கு. புரியுதுங்களா சொல்கிறது? ஸ்டாண்டர்டு, டேர்மு, யூனிட்டு. டென்த்துக்கு மட்டும் டேர்ம் இருக்காது, யூனிட் மட்டும் இருக்கும். சரிங்களா? அதாவது இந்த அனாலிசிஸ் வந்து சிக்ஸ் டு டென் மா வரையும் தான் வந்து பார்த்துருக்கோம். லெவன்த்து டுவெல்த்துக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இப்போ தேவையில்லை, ஏன்னா நாட்கள் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. பிஃபோராக படிக்க ஆரம்பிச்சிருந்தோம் அப் அப்படின்னா லெவன்த்து டுவெல்த்து வந்து பார்த்துருக்கலாம். இப்போ நாட்கள் குறைவாக இருந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்கணும், மேக்ஸ் படிக்கணும் அப்படின்ற காரணத்தினால ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் டென்த்து வரைக்கும் பார்த்துட்டாவே வந்து போதுமானது. சரிங்களா? அப்போ டென்த் வரைக்கும் தான் இந்த அனாலிசிஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இரண்டாவது பகுதி அறநூல்கள், அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இருக்கு இல்லையா, அது வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து மூன்றாவது பகுதி கம்பராமாயணம். அந்த ஹெட்டிங்லாம் வந்து நான் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கொடுத்துட்ருப்பேன், சிலபஸில் இருக்கக்கூடிய ஹெட்டிங்லாம் வந்து கொடுத்துட்ருப்பேன். ஒரு சிலதுக்கு வந்து இருக்காது. இப்போ ராவண காவியம்லாம் வந்து சப்போஸ் இங்கே இல்லை அப்படின்னா அது எங்கே இருக்கும்? நியூ புக்கில் இருக்கும். நியூ புக்கில் நைன்த் ஸ்டாண்டர்ட்லேயே இருக்கும். சரிங்களா? ஓகே. அதுக்கு ஃபோர்த் வந்து பார்த்திங்கன்னா எட்டு தொகை நூல். ஓகேவா? புறநானூரில் நிறைய இருக்குது, அகநானூறு, நற்றிணை, இதை பார்த்துங்க. அதுக்கடுத்து ஃபிஃப்த்தில் ஐம்பெருங்காப்பியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி இதெல்லாம் இருக்குது. சிக்ஸ்த்தில் பெரிய புராணம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் இது ரிலேட்டடாக வந்து இருக்குது. அதுக்கடுத்து செவன்த்தில் சிற்றிலக்கியங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சிற்றிலக்கியங்கள் ரிலேட்டடாக என்னென்ன டாபிக்ஸ் கவர் ஆகுது அப்படின்றது இங்கே கொடுத்துருக்கேன். எயித்தில் இதெல்லாம் வந்து இருக்காது. இதெல்லாம் வந்து சிலபஸ் ரிலேட்டடாக நம்ம ஒன்று வந்து வெளியில் பார்க்கணும். பட் இப்போதைக்கு தேவையில்லை. இதில் இருக்கிறத நீங்கள் படிங்க, அதுவே போதுமானது. இரட்டோர மொழிகள் காளமேக புலவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை பார்த்துங்க. அழகிய சொக்கநாதர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை பார்த்துங்க. நாட்டுப்புற பாடல் நைன்த்தில் சித்தர் பாடல்கள் பார்த்துங்க. டென்த்தில் சமய முன்னோடிகள் கொடுத்துருப்பாங்க, சமய முன்னோடிகள் கொடுத்துருப்பாங்க, அப்பர், திருநாவுக்கரசர். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துங்க, எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துங்க. சரிங்களா? அப்போ Syllabus wise தமிழ் old book six to டென்னில் என்ன இருக்குது அப்படின்றதான் அனலிஸ் எடுத்து நான் உங்களுக்கு பிடிஎஃபாக வந்து கொடுத்துருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அப்டேட்டு, இம்பார்ட்டண்ட்டான அப்டேட்டும் கூட. இது மூலமாக உங்களுக்கு டைம் வந்து நிறைய சேவ் ஆகும். இதை வந்து நீங்கள் தேடிட்டு இருக்க வேண்டியது இல்லை, அப்படியே எக்ஸாக்டாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? நீங்கள் அப்படியே எடுக்கிறீங்க, புக்ஸ் எடுக்கிறீங்க, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு மார்க் பண்ணுங்கள், செவன்த்தில் என்னென்னலாம் இருக்குது, எயித்தில் என்னென்னலாம் இருக்குது அப்படியே மார்க் பண்ணிவிட்டு அப்படியே படிச்சிங்க. சரிங்களா? இப்போது இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? இந்த பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு அந்த லிங்க் இருக்கும், அந்த லிங்க் வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்தும் வச்சுங்க, இல்லை நீங்கள் ஃபோன்லேயே வச்சு பார்க்கணும் அப்படின்னாலும் பார்த்துங்க, யூட்டிலைஸ் பண்ணிங்க. சரிங்களா? ஓகே, நன்றி.